லண்டன் பாமுகம் தொலைக்காட்சிக்கு வியாழவார கவி குடும்ப சுற்றிலிருந்து சிவரூபன் சர்வேஸ்வரி. வணக்கம் நடாமோகன் அவர்களே, வாணிமோகன் அவர்களே, கவி நெஞ்சம் கொண்ட திறனாய்வாளர் அனைவருக்கும் இந்நேர வணக்கத்தையும் வாழ்த்துக்களையும் கூறிக்கொண்டு எனது கவி உள்ள மதில் ஏற்றிடுவாய். காலம் உறங்காது, கடமை ஓயாது, சாலம் தேவையில்லை, சாதிக்க வேண்டும் எத்தனையோ. எண்ணத்தில் பாத்தி கட்டி ஏதுமே செய்யாமல் வண்ணத்திரை போட்டால் வகையும் அறியலாமா? எண்ணத்தில் பாத்தி கட்டி ஏதுமே செய்யாமல் வண்ணத்திரை போட்டால் வகையும் அறியலாமா? கண்ணை மூடி கனவு காணும் மானிடா, கண்ணை மூடி கனவு காணும் மானிடா, காசினியை உணர்ந்து விடுவாய். நேரிய குணம் வேண்டும், செய்வதை சொல்ல வேண்டும், வாரியே அணைத்திடுவாய் வலுவாத விழுமியத்தை. நேரிய குணம் வேண்டும், செய்வதை சொல்ல வேண்டும், வாரியே அணைத்திடுவாய் வலுவாத விழுமியத்தை. பாருமே சிறந்துவிட பண்புடன் நடந்திடுவாய், பகுத்தறிவுடனே பார்ப்பாய் பாங்காய் மிளிர்வாய். பகுத்தறிவுடன் பார்ப்பாய் பாங்காய் மிளிரவும், வகுப்பாய் நன்னெறிதனையும் வலிப்பாயே மனதில் என்றும், வகுப்பாய் நன் நெறிதனையும் வரிப்பாயே மனதில் என்றும். துடுப்பாய் பயன்படுவாய், துரிதமும் கொண்டிடுவாய், எடுப்பாய் நேர்வழியில் தொடுப்பாய் பயணத்தை. விடுப்பாய் என்னை விடு நல்லெண்ணம் கூடிடவே, விடுப்பாய் எண்ணி விடு நல்லெண்ணம் கூடிடவே. தடுப்பாய் அதர்மங்களை தர்மமே வெல்லுமென்று, தடுப்பாய் அதர்மங்களை தர்மமே வெல்லுமென்று. உண்மையை சொல்கிறேன் உள்ளமதில் ஏற்றிடுவாய், உண்மையை சொல்கின்றேன் உள்ளமதில் ஏற்றிடுவாய். நன்றி, வணக்கம்.